ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
டில்லியில் உள்ள பிரசித்தி பெற்ற லொரோட்டோ கான்வென்ட், சாதிக் நகரில் உள்ள இந்தியன் பள்ளி, பாலபாரதி பள்ளி, வெங்கடேஷ்வர் குளோபல் பள்ளி உள்ளிட்ட ஒன்பது பள்ளிகளுக்கு இன்று காலை மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட பள்ளிகளில் இன்று குண்டு வெடிக்கும் என்று மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல பார்லிமெண்டில் வரும் பதிமூன்றாம் தேதி பிற்பகல் ஒன்று பதினொன்றுக்கு குண்டு வெடிக்கும் எனவும் அந்த மின்னஞ்சலில் மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. டெல்லி காலிஸ்தானாக மாறும் என்றும் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜெய்சங்கர் ஆகியோர் காலிஸ்தானின் எதிரிகள் என்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து அலர்ட்டான போலீசார் சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினருடன் விரைந்து சென்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிகளில் இருந்த மாணவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வெளியேற்றினர். அச்சத்துடன் பெற்றோர்கள் பள்ளி முன் குவிந்ததால் பெரும் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் பள்ளிகளில் தீவிர சோதனை நடத்தினர். பள்ளி வளாகம் முழுவதும் அங்குலம் அங்குலமாக சல்லடை போட்டு தேடினர். பார்லிமெண்ட் வளாகத்திலும் வெடிகுண்டுகள் ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா என தீவிர சோதனைகள் நடத்தப்பட்டது. இறுதியில் வெடிகுண்டுகளோ அல்லது சந்தேகத்திற்கு இடமான பொருட்களோ எதுவும் சிக்கவில்லை. இதையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரியவந்தது. மிரட்டல் விடுத்த நபர்கள் யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் டெல்லி முழுக்க இன்று காலை பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.